Love yourself, love your life. நாம வாழற இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் பல சோதனைகளோட தான் இயங்குது. அப்படி இருந்தும் இந்த உலகத்துல அழகான மனிதர்கள் யார் தெரியுமா? மனசை தினமும் உற்சாகமா வச்சுக்கிறவங்க தான். எனக்கு மனசுல சந்தோஷமே இல்லை, உற்சாகமே இல்லை அப்படின்னு சலிச்சுக்கிறவங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட சந்தோஷத்தை யாராலும் முடக்க முடியாது, நம்மளால மட்டும்தான் முடியும். அதே மாதிரி சந்தோஷமா உற்சாகமா இருக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. இந்த வீடியோவில் மனதை எப்பவும் உற்சாகமா வச்சுக்கிறதுக்கு 10 லைஃப் சேஞ்சிங் வழிகளை பத்தி பார்க்கலாம். 1, நன்றி உணர்வு. கண்ணை மூடி ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்களேன். இன்னைக்கு உங்களுக்கு உணவு இருக்கு, தங்கி இருக்கிறதுக்கு வீடு இருக்கு, வேலை செய்யற அளவுக்கு உடம்புல தெம்பு இருக்கு. இதெல்லாம் தாங்க வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு பெரிய சொத்து. ஒவ்வொரு நாள் காலையிலும் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைச்சிருக்கிற விஷயங்களுக்காக தனித்தனியா நன்றி சொல்லி பாருங்களேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்ற பழக்கம் நம்ம மனசை ஆரோக்கியமா வச்சுக்க உதவும். 2, உடலை இயக்கும் பழக்கம். தினமும் ஒரு 20 நிமிஷம் நடைப்பயிற்சியாக இருந்தாலும் சரி, யோகாவாக இருந்தாலும் சரி, டான்ஸாக இருந்தாலும் சரி, உடம்பு அசைந்தால் மனமும் சந்தோஷமாக இருக்கும். நாம தினமும் செய்யற வேலையே நமக்கு உற்சாகமாக இருக்கும். சுவாசத்து மேல கவனத்தை வச்சு செய்யற எளிய பயிற்சிகள் கூட மனசுக்கு நிறைய அமைதியை கொடுக்கும். 3, மனதை உற்சாகப்படுத்தும் வாசிப்பு பழக்கம். ஒரு நல்ல புத்தகத்தை தேர்ந்தெடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. ஒரு நல்ல புத்தகம் உங்க வாழ்க்கையவே மாத்திடும். தினமும் குறைந்தது ஒரு பக்கமாவது வாசிங்க. வாசிப்பானது சிந்தனையை தூண்டும். சிந்தனை தான் உற்சாகத்துக்கு தீனி. 4, நல்ல இசை நம் மனதிற்கு ஒரு நல்ல அமைதியை கொடுக்கும். மனம் குதூகலிக்க ஆரம்பிக்கும். எல்லையில்லாத ஆனந்தத்தை அள்ளி கொடுக்கும். 5, நம்மளை நல்லா உற்சாகப்படுத்தும் மனிதர்களோட பழக்கம். ஒரு சில பேர் கூட இருந்தீங்கன்னா மனசு அடிக்கடி வருத்தமாக இருக்கும். ஒரு நல்ல மனநிலையில இருக்கும் மனிதர்கள் கூட ஒரு 5 நிமிஷம் பேசினா போதும், மனசு ரொம்ப லைட்டாக ஆயிடும். சூழ்நிலை நம்ம மனநிலையை தீர்மானிக்குது. நம்ம மேல நல்ல அபிப்பிராயம் இல்லாதவங்க கிட்ட நேரத்தை வீணாக்காம உற்சாகமா பேசுறவங்க கிட்ட இருக்க முயற்சி செய்யுங்க.
6. தினமும் ஒரு சில நிமிடங்கள் அமைதியாக இருக்க பழக வேண்டும். மூளை தினமும் 1000 விஷயங்களை அப்சர்வ் பண்ணுது. ஆனால் ஒரு 2 நிமிஷம் கூட அமைதியா இருக்க மாட்டேங்குது. அமைதிக்குள்ளார இருக்கிற மகத்துவம் மிக மிக பெரியது. அதுக்கு எங்கேயும் தேடி போக வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் தனியா உக்காந்து நாம நம்ம மூச்சு விடுவதை அமைதியாக கவனித்தால் போதும். That's all. மனசை ரீசெட் பண்ற மேஜிக் பட்டன் மாதிரி அது வேலை செய்யும். 7. சின்ன சின்ன விஷயங்களை கூட கொண்டாடுங்க. ஒரு சின்ன வேலை முடிஞ்ச உடனே நான் இந்த வேலையை முடிச்சிட்டேன் அப்படின்னு குதூகலமாக கொண்டாடுங்க. வாழ்க்கையை பெருசா கொண்டாட முடியல என்றாலும் கூட ஒவ்வொரு நாளும் கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்தை கொண்டாடலாமே. இலக்குகளை உருவாக்கி கொள்ளுங்கள். ஒரு நாள்ல என்ன பண்றதுன்னு தெரியாம எந்த பிளானுமே இல்லாம போனா அது உற்சாகத்தை குறைச்சிடும். நமக்குன்னு வீக்லி ஒரு சின்னதா கோல் வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு சின்ன புத்தகத்தை பத்தி படிக்கணும், இந்த வாரம் ஒரு பழக்கத்தை மோட்டிவேட் பண்ணிக்கணும், இன்னைக்கு ஒரு பெண்டிங் ஒர்க் முடிக்கணும், எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு புது துறையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற இலக்குகள் நம்மை உற்சாகமாக இருக்க வழி செய்யும். 9. சிரிக்க தவறாதீங்க. நமக்குள்ள ஒரு சின்ன குழந்தை இருக்கு. அதுக்கு எப்பவுமே சிரிச்சாதான் சந்தோஷம். ஒரு நாள்ல ஒரு நிமிஷமாவது ஒரு மீம்ஸு, ஒரு காமெடி இதெல்லாம் பார்த்து சிரிங்க. மனசுக்கு விட்டமின் சி மாதிரி அது. டெய்லி ஒரு சில டோஸ் கொடுத்தா மட்டும்தான் இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். 10. தினமும் ஒருவருக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கலாம், யாருக்காச்சும் ஒரு உதவி செஞ்சீங்கன்னா அந்த வேதனையை மறந்துடுவீங்க. நல்ல வார்த்தை, ஒரு சிரிப்பு, அது கூட ஒரு உதவிதான். அவங்க மனசையும் உங்க மனசையும் லேசாக்கிடும். நம்மளால யாராவது எனர்ஜெட்டிக்கா பாசிட்டிவா உணர்ந்தாங்கன்னா அது நமக்கே ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த 10 வழிகளும் ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. இந்த 10 விஷயங்களையும் தினமும் செய்யும்போது மனசு ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், காமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை இதுவரைக்கும் பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Me now, I guess I'll never know.